வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் கூட்டு பண்ண போகிறேன். இதுக்கு வந்து அதாவது வறுவல் பண்ண போகிறேன், மசாலா வறுவல். இதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு தோலை சீவிட்டு, தோலை சீவியாச்சு. இனி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை கழுவிட்டு வேகப்பட்டுறலாம். இதை கொலைய வேக வச்சிடாம முக்கால் பதமாக வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ கிழங்கு வெந்துருச்சா என்னன்னு பார்க்கலாம். நம்ம இப்படி கிள்றது மாதிரி இருக்கு. முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேக வச்ச கிழங்கையெல்லாம் ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டோம். இப்போ நாம அதே எண்ணெய் சட்டியில மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாம். இந்த டீஸ்பூன் தான் அளவு. இந்த டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 5 காஞ்ச மிளகாய். இதை அப்படியே கருக்கிடாம நல்லா வறுத்துக்கலாம். மிளகு மட்டும் ஏன் 1/4 டீஸ்பூன் போட்டேன்னா மிளகாயும் சேர்க்கிறோம், அதனால ரொம்ப காந்தலாக இருக்கும், காரமாக இருக்கும். குழந்தைங்க காரம் அதிகமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து மிளகு மட்டும் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே, கருக்கிடாம நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா அழகா கொஞ்சம் குறகுறப்பாக தான் வந்திருக்கு. பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அதை நம்ம தாளிச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை ஸ்பூன் நெய். பக்கத்தில் என்ன குக்கர் சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்க்காதீங்க, சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 இணுக்கு கருவேப்பிலை, 1 காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன், 5 பூண்டு பல்லு தோலோட நசுக்கி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு வாசனை வர்றது மாதிரி வதங்கினதும் வேக வச்ச உருளைக்கிழங்க போட்டுட்டு இதில் பவுடர் பண்ணி வச்ச மசாலாவை போட்டுறலாம். இது கூட 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட். இதை அப்படியே கொஞ்சம் பெரட்டிட்டு இதில் 50 ml தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை இந்த மசாலா அப்போ தான் இதில் எல்லாம் நல்லா சாந்து வரும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணி வந்து லைட்டாக தான் இருக்குது பார்த்தீங்களா, அதிகமாகலாம் இல்லை. அது நல்லா சுண்டிரட்டும். ஆனால் எல்லாமே சிம்மிலேயே வச்சு தான் நீங்கள் வந்து செய்யணும். ஓகே, எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இனி நாம் இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இதை வேற ஒரு பவுலில் மாற்றிட்டேன். மல்லித்தலை இருந்தால் மல்லித்தலை போட்டுக்கலாம், இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இந்த உருளைக்கிழங்குல வைட்டமின் சியும் வைட்டமின் B6-உம் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், நரம்புகளை சீரா இயங்க செய்யும், இரத்த ஓட்டங்களையும் சீரா இயங்க செய்யும். உருளைக்கிழங்க பிடிக்காதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? அதுலயும் இந்த மாதிரி மசாலா பவுடர் பண்ணி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சுவைச்சு சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்றதுனால உடம்பு வந்து நல்லா புஷ் புஷ்னு இருக்கும், ஸ்கின்னும் பளபளப்பா இருக்கும், சாஃப்டா இருக்கும். இதுக்கு இதில் உள்ள பொட்டாசியம் துணையா இருக்கும். ஓகே, கிழங்கு நாம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். செமையா சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.